இது வந்து 5.5 லட்சங்க இந்த ஜோடி. எப்படி இருக்கு பாருங்க. இதான் 5.5 லட்சத்து ரூபாய்க்கான மாடு. இது எவ்வளோங்கண்ணா ஜோடி?
ஜோடி வந்து 2.30 சொல்கிறேண்ணா.
ஆ.
அதனோட மகிமைக்கு வந்து அந்த சிறப்பாக இருக்கணுன்ட்டு அழகு பண்ணுறோம்.
எப்படி அழகு பண்ணுறீங்க?
ஆமாம், அதனுடைய பணத்துக்கு அதனுடைய மரியாதைக்கு பண்ணுறோம்.
எவ்வளோண்ணா?
1.50.
1.50. பல்லுண்ணா?
பல்லு கடை முளப்பு.
கடை முளப்பு. என்ன ரேட்டு?
1.5 லட்சம்.
1.5 லட்சம். பல்லுங்க? எதுக்குண்ணா இந்த கட்டை வைக்கிறாங்க?
ஜத கட்டாக்குதா ஜத மாடான்னு பார்க்குறாங்க.
ஆ ஓ சரி.
வேற ஒன்றும் மற்ற வச்சாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஓ
இதாம்மா ஜத.
இது எவ்வளோங்க ஜோடி?
1.20.
1.20. 70. Okay okay. சந்தைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ கூட்டத்தை பாருங்க, ஃபுல்லாக கூட்டங்க. ரெண்டு பக்கமும் கடல் போல் போயிட்டுருக்கு பாருங்க. அங்கே தான் மாடெல்லாம் நிறுத்தியிருப்பாங்க, அதெல்லாம் போய் பார்க்கலாம். ஜோடி மாடுகள், வண்டி மாடுகள் அழகாக நிறுத்தியிருப்பாங்க. அந்த கடைசியில் அதை போய் பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக ஜோடி காளைகள் எவ்வளோ அழகழகாக நிறுத்தியிருக்காங்க பாருங்க. ஐயா கொம்பு. இந்த வருஷம் ஃபுல்லாக அதான் நிறுத்தியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா மாடுகள் இருக்குங்க. இது கூட்டத்தில் நம்ம விவரமாக கேட்க முடியாது. நம்ம ரேட்டு, பல்லு அது வேணால் கேட்கலாம்.
அந்த குறை தரேன் ஒன்று.
இது எவ்வளோங்கண்ணா?
விலைக்கார சொல்லு.
எவ்வளோண்ணா?
1.50.
1.50. பல்லுண்ணா?
பல்லு கடை முளப்பு.
கடை முளப்பு. 1.5 லட்சம் இந்த ஃபஸ்ட்டு ஜோடி தான். ஓகே, அடுத்து போகலாம்.
அண்ணா இது எவ்வளோங்கண்ணா ரேட்டு?
இது வர தலைவா 1.5 லட்சம்.
1.5 லட்சம். பல்லுங்க?
பல்லு கடை போடுது.
கடை போட்டிருக்கு. சேல்ஸ் பண்ணும்போது இது போல் அழகாக அலங்காரம் பண்ணிடுவீங்க.
ஆ.
காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பாக இருக்குது பாருங்க. ஹைட்டு 6 அடி ஹைட்டு, அலங்காரம் பண்ணி சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க ஒயிட்டை. இங்கே பாருங்க அக்கா ஓட்டிட்டு வராங்க, குடிச்சு காட்டுறாங்க அவங்க.
தெரியல, அவங்க தான் கேட்கணும்.
நீங்கள் இப்போ வாங்க போகிறீங்களாக்கா? இங்கே பாருங்க செக் பண்ணி பார்க்குறாங்க பாருங்க, வண்டிக்கு வச்சு பார்க்குறாங்க ஜோடிக்கு.
மாடு மறந்துக்குதுன்னா சும்மா இது பண்ணிக்கிற மாடு மறந்துக்குது. இப்போ பண்ணா வச்சு பாரு, அது மறந்துதா?
எதுக்குண்ணா இந்த கட்டை வைக்கிறாங்க?
ஜத கட்டாக்குதா ஜத மாடான்னு பாக்குறாங்க.
ஆ ஓ சரி சரி.
வேற ஒன்றும் மொத்த வச்சா போட்டாங்களான்னு கேட்குறாங்களே, ஜத மாடு தான்.
ஆ பாருங்க கட்டை வச்சு கரெக்டாக நிற்கிது.
ஆ கரெக்டாக உட்காந்துச்சு பாரு. மாடு மாத்தி விட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஓ
இதாம்மா ஜத.
இது வந்து இந்த கட்டை வச்சு அது ஜோடி லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கிறாங்க. ஒரு மாடு லெஃப்ட் ரைட் பழகிடுச்சுன்னா அதே தான் இருக்குங்களாண்ணா?
ஆமா, அது ஜத மாடு.
ஆ மாற்றி விட்டா நிற்காது.
மாத்தி போட்டா போவாது.
இது எவ்வளோங்கண்ணா ஜோடி? 1.60. ஓ சரி சரி. அட செக் பண்ணுறாங்க பாருங்கள் ஓட்டி. அதோட கால் இதெல்லாம் நுணுக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க ஓட்டி பார்த்து. கூட்டத்தில் கூச்சம் மிரள்தா எல்லாத்தையுமே பார்ப்பாங்க பாருங்கள். அந்த கயிறை போட்டு லெஃப்ட் ரைட் திருப்பி அது கரெக்டாக திரும்புதா எல்லாத்தையும் பார்ப்பாங்க கூட்டத்தில். செக் பண்ணி தான் விவசாயி மாடை வாங்குவாங்க. மோஸ்ட்லி விவசாயத்துக்கு உழவுக்கு தான் போகுது, அது கரெக்டாக இருக்கணும். அண்ணா இது எவ்வளோங்கண்ணா?
3.50 சொல்கிறேண்ணா.
3.50. எத்தனை பல்லுங்கண்ணா?
2 4.
2 4. ஓகே. 3.5 லட்சம்.
வேகமா அச்சு நான் ஜாட்டில் ஒன்று வேணா பின்னால.
கொம்பு எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. 3.5 லட்சம். ஏ ஜோடி எவ்வளோங்க ஐயா?
தெரிலம்மா.
எவ்வளோ சொல்லுவீங்க?
சொல்லுவாங்க ஒரு 2.5 2.75 லட்சம்.
2.75 லட்சம்.
ஏ இது எவ்வளோங்க ஜோடி? 1.20. 70.
70.
Okay okay. பல்லுங்க ஐயா ரெண்டும்?
2 4.
2 4. ஓகே. ஐயா பாருங்க, அப்படியே கம்பீரமாக பிடிச்சிட்டு இருக்காரு. கொம்புலாம் சீவி ஐயா சூப்பராக கொண்டு வந்திருக்காரு. இங்கே ஒரு 4 ஜோடி நிற்கிது. அண்ணா இது எவ்வளோங்கண்ணா ஜோடி?
அண்ணா
ஜோடி ரேட்டு 2.20.
2.20 சொல்கிறேண்ணா.
பல்லுங்கண்ணா?
2 4.
ஓகே. ரெண்டும் ரெண்டு பல்லு ஜோடி 2.20, 2,20,000. இங்கே ஒரு செவலை ஜோடி நிற்கிது. எல்லாமே 1 லட்சத்துக்கு மேலே தாங்க வருது. நீங்கள் வந்தால் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். பாருங்க, பல்லு செக் பண்ணுறாங்க. இது எவ்வளோங்க ஐயா ஜோடி?
1.60.
1.60. நல்லா ஹைட்டாக இருக்குது. பல்லு எத்தனைங்கண்ணா?
10 வயசு தான்.
1.5 லட்சம் தாண்டி. அண்ணா இது எவ்வளோங்கண்ணா ஜோடி?
ஜோடி வந்து 2.30 சொல்கிறேண்ணா.
ஆ, நல்லா அலங்காரம் பண்ணி சலங்கெல்லாம் கட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம், சேல்ஸு தான்.
சோக்கா இல்லை சேல்ஸுக்கு வந்துருக்குங்களா? ஆ, எவ்வளோ வரையும் கேட்குறாங்க?
2 ரூபாய்க்கு உள்ளே கேட்குறாங்க.
ஆ,
இல்லை மேலே வந்தால் குத்துலான்னு பார்க்குறேன்.
எதுக்குண்ணா இவ்வளோ அலங்காரம் பண்ணி இப்படி நிறுத்திருக்கீங்க?
மாடு அழகு தான்.
அழகுக்கு தான். ஓகே. இப்படி நிறுத்தினா தான் வந்து பார்ப்பாங்க எல்லாரும்.
ஆமாம்,
பார்ப்பாங்க. அதனோட மகிமைக்கு வந்து அந்த சிறப்பாக இருக்கணுன்ட்டு அழகு பண்ணுறோம்.
இப்படி அழகு பண்ணுறீங்க.
ஆமாம், அதனுடைய பணத்துக்கு அதனுடைய மரியாதைக்கு பண்ணுறோம்.
அது அதோட தரத்துக்கு தான் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓகே. எத்தனை பல்லுண்ணா? ரெண்டும் கடை முளைப்பு.
கடமளப்பு.
2.5 லட்சம்.
அது எப்படி டவுனுக்கு மூட்டை ஏற்றின்னு வந்து எல்லாமே 1.5 லட்ச ரூபா சொல்லிக்கிறேன்.
அண்ணா இந்த ஜோடி எவ்வளோண்ணா ரேட்டு? இது எவ்வளோங்கண்ணா ஜோடி ரேட்டு? எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு கடை முளைப்புங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
செங்கத்தம்மா.
ஓகே. செங்கத்துலேருந்து தோர மாடு 1,60,000 சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு இது போயிட்டுருக்கு, பேரம் எல்லாம் போயிட்டுருக்கு.
நீ வந்து கையில் எடுத்து போதில்ல, அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுறேன்.
இங்கே பாருங்க, பேரம் பேசுகிறாங்க பாருங்க கையில்.
மாடு விற்கிறது இல்லை.
சந்தை பேரம் இதான்,
இல்லைண்ணா.
துண்டு போட்டு பேசுகிறாங்க.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ஜோடி? எவ்வளோ சொல்கிறீங்க?
அதான் அவர்கிட்ட சொல்லு.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
1.40 சொல்கிறோம்.
எவ்வளோ வரையும் கேட்குறாங்க?
1.10 1.20 வரைக்கும் கேட்குறாங்க.
1.10 1.20 தான். பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓகே பாருங்க, 1.5 லட்சம் சொல்கிறாங்க. ஜோடியாக தான் தருவேன்னு சொல்கிறாங்க, பிரித்து தர மாட்டேங்கிறாங்க. வேற போயிட்டுருக்கு, எல்லாம் கேட்குறாங்க ஆர்வமா. ஓகேண்ணா ஓகே. இங்கே நிறைய வண்டி மாடு இந்த வாட்டி வந்திருக்கு. இங்கே பாருங்க, உளுத்தன் போட்டிருக்காங்க. உளுத்தங்கொடி, கள்ளக்கொடி எல்லாம் போட்டிருக்காங்க. இது பாருங்க, காங்கேயம் ஒரு குதிரை அழகாக அலங்கரித்து ரைடிங் குதிரை ஒன்று இது பண்ணி வச்சுருக்காங்க. ஆ சந்தையிலேருந்து தீப மலையை பாருங்களேன், சூப்பராக தெரியுது. எந்த ஒரு மறைவும் இல்லாமல் உச்சி வரையும் செம்ம கிளியராக தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா பல்லு போடாத ஜோடி காளைகள் 3 வச்சுருக்காங்க. எல்லாமே 1 லட்சத்துக்கு மேலேங்க. இந்த துவார துறிஞ்சல்னு சொல்லுவாங்க. எதுவுமே பல்லு போடாதது, எல்லாமே 1 லட்சத்துக்கு மேலே. இப்போ ஒவ்வொரு ஜோடியும் லட்சத்துக்கு மேலேங்களாண்ணா?
ஆமாம்.
இந்த ஜோடி எவ்வளோங்கண்ணா?
இது 2.60 சொல்லுது.
2.60.
ஆ, ரெண்டு ரெண்டு பல்லு.
ஓகே. எத்தனை பல்லுங்கண்ணா? ரெண்டு ரெண்டு பல்லு.
ம்.
ஓ சரிங்கண்ணா. இந்த ஜோடிங்கண்ணா?
இது 1.60 சொல்லுதுங்க.
1.60.
ம்.
அதுங்கண்ணா?
அது 1.30 சொல்லுதுங்க.
ஓகே. இதெல்லாம் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கு?
இது திருப்பத்தூர் பக்கம் ஜலக்காமரை.
ஓகே. மொத்தம் எத்தனை ஜோடிண்ணா கொண்டு வந்துட்டீங்க?
மொத்தம் 5 ஜோடி.
எல்லாமே இதே போல் எருதுகள் தான்.
ஆ, எருதுகள் தான்.
எல்லாமே லட்சத்தில் மேலே. குவாலிட்டி எப்படி எடுக்கிறீங்க இவ்வளோ ரேட்டுக்கு?
குவாலிட்டியெல்லாம் இது நான் ஃபஸ்ட் குவாலிட்டி மாடு தான்.
நீங்கள் வீட்டில் பிறந்ததா இல்லை தேடி பிடிச்சி?
ஆமாம், வீட்டில் பிறந்தது தான்.
வீட்டில் பிறந்தது எல்லாமே ஜோடி
ம், பிறந்தது தேடி அது ஒன்றுனா இப்போ ஜோடி ஜாத்தா நாங்களே போட்டுருவோம்.
ஜோடி சேர்த்து. ஓகே. பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் பிறந்தது ஜோடி சேர்த்து டாப் குவாலிட்டி மாடு எல்லாமே உங்கள்கிட்ட லட்சத்தில் மேலே தான். 2 லட்சம், 1.5 லட்சம். அங்கே உள்ள ஒன்று 5.5 லட்சம்னு சொல்கிறாங்க. இப்போ உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் 2ன்னு சொன்னாங்களா, இது வந்து 5.5 லட்சங்க இந்த ஜோடி. எப்படி இருக்குது பாருங்க.
5 லட்சமா?
இதான் 5.5 லட்சத்து ரூபாய்க்கான மாடு.
பல்லு போடாதா?
5.5 லட்சமா இது?
இதா?
இது ஜோடி
ஆ ஆ ஆ
அப்புறம் சொல்கிறாங்க அந்த கட்டக்காரன், ஐயோ நம்ம காய் அடிச்சுக்கலாம்னு சொன்ன கம்மி
ம்.
5.5 லட்சம்.
காய் அடிச்சுட்டா நம்ம கிட்ட எம்மா
எல்லாம் இதை வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க பாருங்க. ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ, ராஜகிரி.
உங்கள் பேர் என்னங்க ஐயா? இப்போ நிறைய மணிகள்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்ன மணிங்க ஐயா?
இது ஆட்டுமணி.
ஆ எவ்வளோங்க ஐயா இது?
இது 160.
ஆ ஆ சரி சரிங்க ஐயா.
சின்னது 1ஆம் நம்பரு. 2ஆம் நம்பரு ஜோடி 300 ரூபா.
ஜோடி 300. அது சத்தத்தை காட்டுங்க ஐயா.
அது சத்தம் கட்டிட்டு இருக்காங்களே.
சும்மா இப்படி மொத்தமாக ஆட்டி காட்டு.
நல்லா அந்த கிடை காட்டு மாட்டில் கட்டுறதுங்களா?
ஆ,
இது ஜோடி 300 ரூபா.
300 ரூபா.
இதெல்லாம் எதில் செய்கிறதுங்க ஐயா?
இதெல்லாம் செம்பு தகடு.
செம்பு தகடு. ஓ சரி சரிங்க.
இது 500 ரூபா.
இது 500 ரூபா. நல்லா பெரிய மாட்டை கட்டுறது.
ம்.
ஓ சரி சரிங்க.
அது 1200 ரூபா.
இதெல்லாங்க 1600.
200.
200. அதுங்க ஏன் பெருசு?
அது 1300.
300. இதெல்லாம் எத்தனை வருஷமா சேல் பண்ணுறீங்க?
நாங்கள் 40 வருஷமாக சேல்ஸ் பண்ணுறோம்.
40. வேற என்னென்னலாம் விற்கிறீங்க?
கை மாட்டு கவுரு, பூட்டாங்கவுரு, தும்பு எல்லாமே விற்கிறோம்.
ஆ ஆ எந்தெந்த ஊருக்கெல்லாம் போவீங்க இது?
நாங்கள் எந்த ஊர்? ஸ்தலகுளம், கண்டாச்சிபுரம்.
ஓ சரி சரிங்க. வாரம் வாரம் போயிடுவீங்க.
வார வாரம்.
உங்கள் பேர் உங்கள் நம்பர் வச்சுருந்தா சொல்லுங்கள்.
என் பேர் ராஜகிரி.
நம்பர்.
97 90 19 18 63.
ம் ஓகே. ஐயாயிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மணி இதெல்லாம் எவ்வளோங்க ஐயா?
அது 10 ரூபா ஒரு காய்.
10 ரூபா. அதுங்க ஐயா இந்த பித்தளை பெல்ட்டு இந்த இது கழுத்தில் போடுறது?
பித்தளை சைனா.
ஆ
1200 ரூபா கிலோ.
கிலோ. இதெல்லாம் இது கண்ணுக்குட்டிக்கு போடலாமா இல்லை நாய்க்குட்டி?
மாட்டுக்கு, கழுத்துக்கு எல்லாம் போடுறாங்க.
ஆ ஓகே. ஐயாயிட்ட பார்த்தீங்கன்னா இந்த எல்லா கயிறும் மாட்டுக்கான அலங்கார பொருள் கயிறு எல்லாமே விற்கிது. அவங்க நம்பர் இருக்குது, தேவையான வாங்கிக்கோங்க.
இதானே?